ஹாய் ஹாய் உறவுகளே, இனிய மதிய வணக்கம். வாங்க, அனைத்து உறவுகளுக்கும் இனிய மதிய வணக்கம். ஹாய் ஹாய் நண்பர்களே, இனிய மதிய வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்று கடன் பிரச்சனைகள் தீர எளிய பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை அன்று காலை கடன் தீர ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு ரூபாய் நாணயம் உள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். இதனை 27 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்ய வேண்டும். பிறகு 27 நாட்கள் முடிந்து அந்த நாணயங்களை ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும்போது அந்த கோவில் உண்டியலில் போட்டு விடுங்கள். இதை நீங்கள் செய்தால் உங்களிருந்து நீங்கும், செல்வ வளம் பெருகும். வாங்க நண்பர்களே வாங்க, இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். வாங்க நண்பர்களே வாங்க, இனிய மதிய வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். ஹாய் உறவுகளே, இனிய மதிய வணக்கம். வாங்க பேச வணக்கம். ஹாய் உறவுகளே, இனிய மதிய வணக்கம். ஹாய் ஹாய், இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். இனிய மதிய வணக்கம். ஹாய் நண்பர்களே, இனிய மதிய வணக்கம்.
கடன் பிரச்சனைகள் தீர பரிகாரம். வெள்ளிக்கிழமை அன்று காலை கடன் பிரச்சனை தீர ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொள்ளுங்கள். அதில் 1 ரூபாய் நாணயம் உள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். இதனை 27 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்ய வேண்டும். பிறகு 27 நாட்கள் முடிந்த பிறகு நாணயங்களை ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் போது அந்த கோயில் உண்டியலில் இதை நீங்கள் செய்தால் உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனைகள் இருக்கும், செல்வ வளம் பெருகும். அனைத்து உறவுகளுக்கு மதிய வணக்கம். ஹாய் நண்பர்களே, ஹாய் ஹாய், இனிய மதிய வணக்கம். ஹாய் உறவுகளே, இனிய மதிய வணக்கம். ஹாய் ஹாய், மதிய வணக்கம். உறவுகளே, மதிய வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய், மதிய வணக்கம்.
ஹாய் நண்பர்களே, மதிய வணக்கம். ஹாய் ஹாய் உறவுகளே, மதிய வணக்கம். வாங்க பேசலாம். மதிய வணக்கம் நண்பர்களே, மதிய வணக்கம். வணக்கம் ப்ரோ, வணக்கம். மதிய வணக்கம் ப்ரோ. எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கிறீங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஹாய் ஹாய், நல்லா இருக்கிறேன் ப்ரோ. ப்ரோ இல்லை, இனிமேல் தான் சாப்பிட வேண்டும் ப்ரோ. அப்படியா? சரி சரி. என்ன சாப்பாடு மதியம்? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கேன் ப்ரோ. உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? மதியம் என்ன சாப்பாடு? எங்களுக்கு இன்னைக்கு மீன் குழம்பு. வாங்க வாங்க உறவுகளே, இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். ஹாய் ஹாய், இனிய மதிய வணக்கம். எங்கள் வீட்டில் குருமா ப்ரோ, சாதம். அப்படியா? ஓகே ஓகே. எங்களுக்கு மீன் குழம்பு என்று இருக்கும்போது ஒரு ஐடி நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்து பார்த்தீங்களா? ஆ, நேற்றைய லைவ்ல ஒரு ஐடி இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்து பார்த்தீங்களா? உயிருடன் கிடைக்குமா ப்ரோ? எங்க ப்ரோ, ஆத்து மீன் ஒத்தை உயிருடன் கிடைக்கும். ஆத்து மீன், கடல் மீனெல்லாம் சொல்லவே முடியாது. உயிருடன் கிடைச்சதுன்னா ஜெயாக்கா வீட்டுக்கு தான் போகணும். உங்கள் ஊருக்கு, உங்கள் தோழியுடைய வீட்டுக்கு, ஜெயா தோழியுடைய ஊருக்கு போனால் உயிருடன் வாங்கலாம். இல்லை ப்ரோ, நான் பார்க்கவில்லை ப்ரோ. ஆமாம் ப்ரோ, நீங்கள் நேற்று இருக்கிறது வரையிலும் அந்த ஐடி இருந்து, நீங்கள் கிளம்புனதும் அந்த ஐடி போயிட்டு. வேறு ஐடி நேற்று நம்மளை ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து.
உங்களுக்கு தெரியுமா? ஆமாம் ப்ரோ, நேற்று நீங்கள் இருக்கும்போது ரெண்டு நீங்கள் கிளம்புனதான் அந்த ஐடி அடுத்த செகண்ட்லேயே அந்த ஐடி கிளம்புச்சு. நீங்கள் வாட்ச் பண்ணலையோ? இப்போ உங்கள் இதில் பாருங்கள், ஒன்று தான் காமிக்கும். ஒரு லைக்கு ஒரு ஆள் இருக்கிறது தான் காமிக்கும். ஓ சரி சரி, பார்த்தால் பார்க்கட்டும் ப்ரோ, எனக்கு ஒரு பிரச்சனை. ஆமாம் ப்ரோ, நீங்கள் முதல்ல பாய் சொன்னாங்களே கிளம்பல. நீங்கள் அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து அடுத்து கமாண்ட் போட்டீங்க, அப்பவும் இருந்துச்சு. ரெண்டாவது பாய் சொல்லிட்டு கிளம்புனதும் நீங்கள் மாறினதும் அந்த ஐடியா மாறுச்சு. இல்லை ப்ரோ, நான் கவனிக்கவில்லை. அப்படியா? நானும் முதல்ல கவனிக்கல. நானும் வந்து ஃபாலோவர்ஸாக இருக்கேன் அப்படின்னு நினச்சேன். அப்போ ஃபாலோவர்ஸாக இருந்தால் உடனே இருக்கணும். நீங்கள் கிளம்புனதும் அந்த ஐடியா கிளம்புச்சு. ஒரு ஐடி ஃபாலோ பண்ணுது அடிக்கடி. ஓ சரி சரி, ஆமாம், அது நேரமே வந்துச்சு. வந்து லைவ் போட்ட உடனே ஒரு ஐடி வந்து வந்து போயிட்டே தான் இருந்துச்சு. சரி, யாராக இருந்தால் நமக்கு என்ன? அது கொஞ்சம் நாள் கொண்டே நடக்கும் ப்ரோ. ஒரு ஐடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறதும் வாரதும் போகிறதும் இருக்கு. நிறைய பேர் இப்படி தான் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அது பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறது தெரியும், உடனுடன் வந்துட்டு போயிடும். ஆனால் இந்த ஐடி ரொம்ப நேரம் இருந்துச்சு, நீங்கள் இருக்கிறது வரை இருந்துச்சு. அதான் தெரியல, ஏன்னு தெரியல. நீங்கள் கவனிச்சிங்களான்னு கேட்டேன். என்ன செய்ய போகிறாங்க ப்ரோ? ஒன்றும் பண்ண மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க ப்ரோ. பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. அவங்களால எந்த யூஸும் இல்லை ப்ரோ. ஹாய் நண்பர்களே, இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்கட்டும். ஆமாம் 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 ஆமாம், பார்த்துட்டே இருக்கட்டும்.
ஹாய் நண்பர்களே, இனிய மாலை மதிய வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளும் இனிய மதிய வணக்கம். நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா? இல்லை ப்ரோ, 2 மணி ஆகும் ப்ரோ சாப்பிட. நம்ம எப்போவுமே மதிய சாப்பாடு 2 மணி ஆயிரும். இப்போ தான் தூங்கி எழும்புறேன். வேலை தூங்கி எழும்பி அதால் காலையில் லைவ் போடலை. சரி, ஒரு லைவை போடுவோம், ஒரு 1 ஹவர் போடுவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கேன். லைவை போட்டுட்டு உட்கார்ந்து இருந்தேன். 2 மணிக்கு தான் சாப்பிடணும். அப்படியே 2, 2:15 ஆயிரும். கடல் பக்கம் தானே ப்ரோ உயிருடன். ஐயையோ ப்ரோ, கடல்ல 35 கிலோமீட்டர் அவுட்ரு, 35, 40 கிலோமீட்ரு எங்களுக்கு அவுட்ரு. ஆனால் மூணு பக்கமும் கடல், மூணு பக்கமும் எங்கே சுற்றினாலும் கடல் பக்கம் போகணுன்னா எங்கே போனாலும் 40 கிலோமீட்டர் போகணும். ஆனால் காலையில் போனால் உயிருடன் வாங்க முடியாது, ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். காலையில் போனால் ஃப்ரெஷ்ஷானா டெய்லி போட்டுக்கு போயிட்டு வருவாங்க இல்லை, அவங்கள்ட்ட இருந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். ஒரு சில ஜென்மங்கள் ஒட்டு கேட்டு என்ன பண்ண போறாங்க ப்ரோ? அதான் ப்ரோ எனக்கும் தெரியல. வந்து நாலு கமாண்டாவது போட்டு போகலாம் இல்லை, இல்லைன்னா ஒரு லைக்காவது போடலாம் இல்லை, அது கூட நேரத்தை போடாத போயிட்டு. அதான் ரொம்ப சோதனை ஆகி போச்சு. ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஒரு கமாண்டாவது போட்டுரு போகலாம், இல்லை ஒரு லைக்காவது போடலாம். சரி நம்ம வந்துருக்கேன்னு அது கூட பண்ணுறது இல்லையே. அது கேட்டுக்கிட்டே இருக்கே. குளத்து மீன் நல்லா இருக்குமா ப்ரோ? ஆமாம் ப்ரோ, சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும் பார்த்துடுங்க. சாப்பிட்டா இல்லை, ஆற்று மீன் குளத்து மீனெல்லாம் பயங்கரமாக இருக்கும். கடல் மீனோடய சூப்பராக இருக்கும். ஆனால் நல்லா அழகாக க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கணும். கடல் மீனை விட ஆமாம் சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது அந்த ஒன்று தான், அழகாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான மீன் சூப்பராக கிடைக்கும்.
நமக்கெல்லாம் குளத்து மீன், ஆற்று மீனெல்லாம், குளத்து மீனெல்லாம் விலைக்கு வாங்கணும்லாம் இது கிடையாது ப்ரோ. தூண்டில் இருந்தாலே போதும், நம்மளே போய் பிடிச்சிருவோம். நாங்கள் அதிகமாக போகிறது வந்து, பிடிக்க போகிறது வந்து மார்ச் ஏப்ரலில் போவோம். இங்கே ஆற்றுல எல்லாம் வெள்ளம் அடைச்சிருவாங்க, அணையில் ரெண்டு வெள்ளம் அடைச்சிருவாங்க. அப்போ கொஞ்சம் இதாக பிடிப்போம். எங்கள் அப்பா வீட்டில் குளத்து மீன் தான் வாங்குவோம். அப்படியா? சரி சரி. நாங்கள் அதிகமாக விலை கொடுத்தெல்லாம் வாங்க மாட்டோம். நாங்கள் பசங்க எல்லாம் சேர்ந்து இப்போ தான் அதிகமாக போகிறதே கிடையாது. முன்னால் எல்லாம் போவோம். போய் லீவு டைமில் ஆறு, குளம் அடித்து கரைஞ்சி வலை தூண்டிலெல்லாம் கொண்டு போய் போட்டு பிடிச்சிக்கிட்டு வந்து அப்படி சமைச்சு சாப்பிடுவோம். மீன், நத்தை, சிப்பி எல்லாம் அந்த ஏப்ரல், மே. இங்கே ஐஸ் மீன் தான் கிடைக்கிறது. அப்படியா? சரி சரி. எங்களுக்கு அப்படி கிடையாது. சுற்றி சுற்றி ஆறு ஆறு குளம் எல்லாம் இருக்கிறதுனால நமக்கு வந்து எப்போ வேணாலும் பிடிக்கலாம். நம்ம திறமை தான். வீட்டில் சும்மா இருக்கக்கூடிய நேரம் ஒரு தூண்டில் கொண்டு போனால் நம்ம மீன், கரைக்கு உள்ள மீனை பிடிச்சிட்டு வந்துடலாம். ஐயோ, நத்தை சாப்பிடலாமா ப்ரோ? சூப்பராக இருக்கும் ப்ரோ. ஆத்து நத்தை சாப்பிடக்கூடிய நத்தை வேற ப்ரோ. ஆற்றுல உள்ள நத்தை இருக்கு சாப்பிடக்கூடியது. ஆற்று சிப்பி இருக்கு. நம்ம கடல்ல என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாமே ஆற்றுலையும் இருக்கு. நண்டு இருக்கு, ஆற்று நண்டு இருக்கு, வயல் நண்டு இருக்கு. ரொம்ப சத்து கூடினது வயல் நண்டு. ஆற்றுல நத்தை ஆற்றுல கிடைக்காது, குளத்துல கிடைக்கும் நத்தை. அப்படியா? ஆமாம், ரொம்ப நல்ல சூட்டுக்கெல்லாம், சூடு டைமெல்லாம் சிப்பியும் நத்தையும் ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று. செமையாக இருக்கும். ஆனால் இப்போ இங்கே எல்லாம் கிடைக்கிறே இல்லை ப்ரோ. இப்போ எல்லாமே குறைஞ்சிட்டு, இந்த மருந்துகளை கலக்கி கலக்கி எல்லாம் போயிட்டு, இனங்களெல்லாம் அழிஞ்சிட்டு. இப்போ நம்ம பக்கத்து ஊரில் ஒன்று ரெண்டு குளத்துல கிடக்கு, அங்கே தான் போகணும். அங்கேயும் இப்போ அதிகமாக ஆட்கள் இறங்கி எடுக்கிறது கிடையாது.
எங்க ஊர்ல நிறைய நத்தை இருக்கும் ப்ரோ. அப்படியா ப்ரோ? வயிற வேண்டியதானே, எடுத்து சமைச்சு ஒரு வீடியோ போட வேண்டியதானே. நத்தை பிடிக்க போகிறோம் என்று. நத்தை பிடிச்சி சமைச்ச வீடியோ எல்லாம் பார்த்தது கிடையாதா ப்ரோ யூடியூப்ல? நத்தை பிடித்து வீடியோ தான் நிறைய யூடியூப்பு. ஆ மச்சி, நத்தை பிடித்து வீடியோ போட்டதுல தான் நிறைய யூடியூப் சேனல் நல்லா பிரபலமாச்சு. குளத்துல இறங்கி நத்தை பிடிப்பு, ஈசல், இதில் தான் நிறைய, இந்த மூணுல தான் நிறைய யூடியூப் சேனல் நல்ல வில்லேஜ் கிச்சன் அப்படின்னு வச்சா நிறைய யூடியூப் சேனல் எல்லாம் வந்து நல்லா ஃபேமஸ் ஆனது இந்த மூணு விஷயத்துல தான். ஐயையோ, நான் ஓடி விடு, எனக்கு பயம் ப்ரோ. அப்படியா ப்ரோ? அதெல்லாம் சரியான வேலை. நத்தையை பிடிக்கணும், அதை ஒரு நாள் தண்ணியில் போடணும், 2 நாள் உயிரோட தண்ணியில் போடணும், அதுக்கப்புறம் பானையில் வச்சு வேக வைக்கணும், அதுக்கப்புறம் எடுக்கணும், அதில் உள்ள இறைச்சி எடுக்கணும், அதை க்ளீன் பண்ணணும். நிறைய வேலை இருக்காது. அதெல்லாம் ஒத்தைக்கு பண்ண முடியாது ப்ரோ. Your comfort food. மண்புழு, நத்தை இதெல்லாம் எனக்கு பயம் ப்ரோ. நமக்கு நத்தை, மண்புழு எல்லாம் கண்டு பயம் கிடையாது. நமக்கு பாம்பை கண்டு ஒத்தை தான் பயம். பாம்பு ஒத்தையை கண்டு தான் பயம். அதனால தான் ப்ரோ கம்பெனிகளெல்லாம் அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்புகளெல்லாம் அங்கங்கே பிரிஞ்ச குறவு. நமக்கு ஒரு அண்ணங்காரன் ஒருத்தன் இருந்தான், பெரியம்மா மகன். அவன் இங்கே இருக்கும்போதெல்லாம் சனி ஞாயிறுனா லீவு நாளே போதும், போயிடுவோம் வலையும் கொண்டு. சரி ப்ரோ, பாய், சென்று வருகிறேன். ஓகே பாய், சென்று வாங்க ப்ரோ. பாய் பாய், மதியம் சாப்பிடுங்க.
ஹாய் நண்பர்களே, ஹாய், மதிய வணக்கம். வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நண்பர் பார்த்து கொண்டு இருக்கிறார். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நெட்வொர்க் கிடைக்கவில்லை ப்ரோ. சரி ப்ரோ, ஓகே ப்ரோ, போயிட்டு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, பாய் பாய். வாங்க நண்பர்களே, வாங்க. இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய மதிய வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Justin bro, bye bye bye. Akhil Alex bro, bye bye. போயிட்டு வாங்க, பாய். மீண்டும் பாய். ஹாய் உறவுகளே, ஹாய் ஹாய், மாலை வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம். ஹாய் நண்பர்களே, இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம். லைவை பார்த்து கொண்டிருக்கிற கமெண்டை போடுங்கள். பாய். ஹாய் உறவுகளே, ஹாய், இனிய மதிய வணக்கம். வாங்க. ஹாய் நண்பர்களே, ஹாய் ஹாய், இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம். மதிய வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம். வாங்க. ஹாய் உறவுகளே, இனிய மதிய வணக்கம்.
தீராத சோகங்கள். ஹாய் நண்பர்களே, ஹாய் ஹாய், இனிய மதிய வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இனிய மதிய வணக்கம். வெள்ளிக்கிழமை அன்று கடன் பிரச்சனை தீர ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பு எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் 1 ரூபாய் நாணயம் உள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். இதனை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்ய வேண்டும். பிறகு 27 நாட்கள் முடிந்து அந்த நாணயங்களை ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும்போது அந்த உண்டியலில் போட்டு விடுங்கள். இதை நீங்கள் செய்தால் உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனைகள் நீங்கும், செல்வம் வளம் பெறும். வாங்க நண்பர்களே வாங்க, இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். ஹாய் ஹாய் உறவுகளே, இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய மதிய வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இனிய மதிய வணக்கம். லைவில் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம். பேசலாம். ஹாய் உறவுகளே, ஹாய் நண்பர்களே, இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். மதிய வணக்கம்.